ஹாய் வியூவர்ஸ், நீங்கள் பார்க்குறது நார்த் உஸ்மான் ரோடு ஜாய் ஆலுக்காஸ் பக்கத்தில் இருக்கிற ரவி அண்ணா கடை தான். இங்கே என்ன வித்தியாசம்னா, ரெண்டு இட்லி பத்து ரூபா, ரெண்டு இடியாப்பம் முப்பது ரூபா, ரெண்டு கல் தோசை முப்பது ரூபா, ரெண்டு பரோட்டா முப்பது ரூபா, ரெண்டு சப்பாத்தி முப்பது ரூபா, ஒரு நைஸ் தோசை நாற்பது ரூபா, முட்டை எக் தோசை வந்து ஐம்பது ரூபா. இது கூட கிரேவி பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு, கறி குழம்பு, சிக்கன் குழம்பு, சாம்பார், குருமா, சட்னி, அன்லிமிட்டெடு அன்லிமிட்டெடு போங்க. இந்த சப்பாத்தி, இந்த பரோட்டாவும் பாரு, அந்த அளவுக்கு நூல் நூலாக இருக்குதுங்க. அந்த அளவுக்கு சாஃப்ட் அண்ட் நேச்சர் பாருங்கள், அப்படியே உதிருது பாருங்கள். அப்படியே சப்பாத்தி பதினஞ்சு ரூபா ஒன்று, ஆனால் ரெண்டு வா ஒரு பிளேட்டில் ரெண்டு. மக்கள் பூந்து விளையாடுறாங்க, என்னெல்லாம் தேவையோ அங்கே. இது தவிர சிக்கன் கிரேவி இருக்குது, மட்டன் கிரேவி இருக்குது, அப்புறம் வந்துட்டு முட்டை இருக்குது. பாருங்கள், சிக்கன் கிரேவி குழம்பு சிக்கனோடு இருக்குது பாருங்கள், நிறைய சிக்கன்ஸ் இருக்குது. மக்கள் பூந்து விளையாடுறாங்க. இது வந்து மீன் குழம்பு எவ்வளோ பாருங்கள், கன்சிஸ்டன்சி எவ்வளோ திக்காக இருக்குது. இதுலேயும் மீன் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நல்ல நல்ல வாய்க்கு ருசியான ஐட்டம் நீங்கள் சாப்பிடணுன்னா இது வந்துட்டு குருமா, வெஜ் குருமா, சாம்பார், சட்னி, பூந்து விளையாடலாம் போங்க. நம்ம சும்மா சொல்லலைங்க, நிஜமாலுமே சொல்கிறேன். அந்த அளவுக்கு மக்கள் வெள்ளம் திரளாக வருது. ஆறு மணிலேருந்து பார்த்தீங்கன்னா பதினோரு மணி வரைக்கும் கலக்கியும் இதுவும் எல்லாத்தையும் ஆம்லேட்லேருந்து என்ன வேணும் எல்லாமே cheap and rate, budget friendly, ரொம்ப டேஸ்டி. இதை அடிச்சுக்க ஆளே கிடையாது. வடக்கு உஸ்மான் ரோடுக்கு நீங்கள் போனீங்கன்னா ஜாலு ஆலுக்காஸ் பக்கத்தில் இருக்கிற ஸ்ட்ரீட்டில் முனையிலே இருக்கும் இந்த ரவி அண்ணா கடை. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு, பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி. நீங்கள் பார்க்குறப்பவே வந்துட்டு அந்த ரோடை போன உடனே சாப்பிடணும்னு தோணும். அந்த அளவுக்கு வந்துட்டு ஹைஜீனாகவும் இருக்காங்க, quality orient plus budget friendly தான். பார்த்தீங்கன்னா ஒரு நைஸ் தோசை ஆகட்டும், முட்டை தோசை ஆகட்டும், பரோட்டாவாகட்டும், எல்லாமே குவாலிட்டிங்க. ரெண்டு பரோட்டா முப்பது ரூபா தான். ஆனால் எத்தனை முறை சாப்பிட்றாங்க தெரியுமா? கறி குழம்பையும் மீன் குழம்பையும் ஊற்றி விளாசு விளாசுன்னு விளாச்சுறாங்க மக்களை. இது என்ன சொல்கிறது என்ன ஏதுன்னு சொல்லலை, தேர் திருவிழா மாதிரி மக்கள் வந்து பூந்து விளையாடுறாங்க. இந்த தான் அதுதான் கிடையாது. உங்களை வந்து யாருமே ரிஸ்ட்ரிக்ட் பண்ணவே மாட்டாங்க. தேவையான அளவுக்கு சாப்பிடுங்க, வேஸ்ட் பண்ணாதீங்க. அவங்க சொல்கிறதெல்லாம் என்னென்னா, தேவையான அளவுக்கு சாப்பிடுங்க, வேஸ்ட் பண்ணாதீங்க, இது உங்களுக்காக வேண்டி. ஆனால் இந்த மாதிரி நம்ம வெளி இடத்துலலாம் போனால் இந்த அளவுக்கு ரேட்டுக்கு நம்மளுக்கு கிடைக்குமான்றது ஒரு பெரிய கொஸ்டின் மார்க் தான்.
ரெண்டாவது வந்து சாப்பிட்டா தான் இல்லைங்க, அதை பார்த்தாலே நமக்கு வந்துடும். இந்த கல் தோசை ரெண்டு கொடுக்குறாங்க பாருங்கள், அபாரங்க. இந்த கல் தோசை ரெண்டு சாப்பிட்டாலே போதும், வயிறு நிறைஞ்சிடும். ஆனால் மக்கள் வெள்ளம் எல்லாம் எல்லாருமே லேபர்ஸு, ஒர்க் பண்ணுறவங்க எல்லாருமே வராங்க, பூந்து விளையாடுறாங்க. முதல்ல பரோட்டாவில் ஆரம்பித்து செட் தோசையிலேருந்து ஆரம்பித்து இதுவா அதுவான்னு சொல்லவே முடியாது. சாப்பிட்டுனே இருப்பாங்க, ஒரு கலக்கி போடு, சாப்பிட்டுனே இருப்பாங்க, ஒரு ஆஃப் பாயில் போடு, சாப்பிட்டுனே இருப்பாங்க, ஒரு முட்டை தோசை போடு, சாப்பிட்டுனே இருப்பாங்க, கல் தோசை போடு. திரும்பிய பக்கங்க எல்லாமே அந்த மாஸ்டரை வந்துட்டு ஒரு நிமிஷம் கூட ரெஸ்ட்டே விடுறதே கிடையாது. இந்த கல்லுக்கு வந்துட்டு ஓய்வுன்றதே கிடையாது. ஓய்வு எப்போ வரும்னா பதினோரு மணிக்கு தான் வருமா ஓய்வு. காரணம் வந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி, டேஸ்டியாக இருக்குதுங்க. குழம்பு அட்டகாசம், மீன் குழம்பாட்டும், சிக்கன் கிரேவி ஆகட்டும், சாம்பார் ஆகட்டும், குருமா வச்சோம். ஒரு வாட்டி டேஸ்ட் பண்ணிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே அங்கே தான் போங்க. பாருங்கள் இந்த தோசை பாருங்கள், கலர் எப்படி திருப்புறாங்க பாருங்களேன். அதுவும் அந்த ரவுண்ட் ஷேப்பும் அந்த கலரும் பொன்னிறமாக வந்து எடுத்து கொடுக்குறப்ப அட அட அடா, எத்தனை தோசை வேணால் சாப்பிடலாம். அதுவும் சுட சுட கொடுக்குறாங்க பாருங்கள். அதுதான் அங்கே இருக்கிற ஒரு பெரிய பியூட்டியே. எல்லாருமே வந்து மிடில் கிளாஸ் தான், நிறைய மிடில் கிளாஸு, நிறைய டேக்அவே, நிறைய டேக்அவே. நான் பார்த்த உடனே சளைச்சிக்கல, சளைக்கவே இல்லை. மாஸ்டர்ஸு சுட்டு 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 அடுக்கு அடுக்குன்னு அடுக்கினே இருக்கிறாரு. அவருக்கு கை வலிக்குமோ வலிக்காதோ தெரியாது. அந்த இட்லி பார்த்தீங்கன்னா ஸ்பாஞ்சு தாங்க, அப்படியே ப்ரெஸ் பண்ணால் போதும். குஷ்பு இட்லி, மல்லிப்பூ இட்லி சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு இருக்கும். அந்த பரோட்டாவை அப்படியே எடுத்து ஆட்டினோம்னா எல்லாமே நூல் மாதிரி வந்துட்டு வந்துட்டே இருக்கும். இந்த கறி குழம்பு, இந்த மீன் குழம்பு, மக்கள் பூந்து விளையாடுறாங்க பாருங்கள். அங்கே வச்சுட்டு போயிட்டாங்க, இவர் வாங்கிட்டாரு பாருங்கள், எப்படி கலக்கி ஒரு கட்டு கட்டுறாரு பாருங்களேன். ஸோ இந்த மாதிரி இடத்தெல்லாம் மிஸ் பண்ணிடாதீங்க, நாளைக்கு ஃபீல் பண்ணுவீங்க இல்லையா. அதனால நாங்கள் சாப்பிட்டுட்டு பார்த்த பிறகு தான் இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன கடையாக இருந்தாலும் ருசியாக இருக்கிற கடையை நான் உங்களுக்கு போடுறேன். மக்களாகிய நீங்கள் எல்லாருமே வந்து இந்த லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் கமெண்ட் கொடுங்க. ரெண்டாவது உங்கள் ஏரியாவில் இந்த மாதிரி ஏதாச்சும் ரெஸ்டாரண்ட் இருக்குது, பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்குது, தெரியப்படுத்துங்க. உங்களையும் வச்சு நம்ம வீடியோ எடுக்கலாம். ரெண்டு பேரும் சேர்ந்தாதாங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் இதுதான். இங்கே பாருங்கள், சப்பாத்தி திரட்டுறாரு பாருங்கள் மனுஷன். தோசை ஊற்றி ஊற்றி களைச்சி போய்ட்டு சப்பாத்தின்னு ஒன்று சப்பாத்தி எடுத்துட்டாரு. அடங்கவே மாட்டேன்றான் இந்த மனுஷன், இந்த மாஸ்டரு. போட்டு தாக்கு தாக்குன்னு தாக்குறான். எது வந்தாலும் சரி சிரிச்சுட்டே தான் பதில் சொல்கிறா, சிரிச்சுட்டே தான் செஞ்சு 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 வச்சுட்டே இருக்கிறான். வாங்க மக்களே, மக்களே இது உங்களுக்காக, மக்களே இது உங்களுக்காக, வாங்க வாங்கன்ற மாதிரி அந்த அளவுக்கு வந்து ரொம்ப பெருமையாகவும் இருக்குது, ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது. அதே மாதிரி உள்ளே இருக்கிற கவுண்டரில் இருக்கிறவர் வந்துட்டு என்ன வேணால் சாப்பிடுங்க ஐயா, சாப்பிட்டுட்டு பிறகு கணக்கு பார்த்துக்கலாம். தேவை உங்களுக்கு பசி இருக்கா, அந்த பசியை ஆற்றிக்கோங்க, உங்களுக்கு என்ன தேவையோ அது கொடுக்குறேன், காசு ரெண்டாவது பட்சம்தான். ஒரு சிலரெல்லாம் வந்து பார்த்துட்டு அண்ணன் நாளைக்கு கொடுக்குறேன், ஓகே நோ ப்ராப்ளம். ஒரு அம்மா வந்தாங்க, நீங்கள் நம்பினா நம்ப மாட்டீங்க, எங்கள் வீட்டில் யாருமே இல்லை ரவி, எனக்கு வந்துட்டு ரெண்டு செட்டு பரோட்டா கொடுங்க, ரெண்டு செட்டு இட்லி கொடுங்க, வாங்கிட்டு போகிறாங்க. ஸோ லேடிஸ் எல்லாமே அந்த அளவுக்கு ட்ரஸ்ட் வத்தி அந்த ஏரியாவே வந்து இவங்க கலக்குறாங்கன்னா பார்த்துக்கோங்களேன். யாருக்குமே வந்து அடங்கவே மாட்டேன்றாங்க இந்த சாப்பிட்ற மக்கள். பூந்து விளையாடுறாங்க. குருமாவையும் சரி, இந்த கறி குழம்பையும் சரி, இந்த கருவாட்டு குழம்பையும் சரி, எது வேணுமோ சரி, என்ஜாய் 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 தான். ஒரு குழ ஒரு பையன் இருக்கிறான், நான் பார்த்தேன், ரெண்டு மூணு வாட்டி பண்ணான். கேட்டால் என்ன சொன்னான், அண்ணன் ரொம்ப டேஸ்டியாக இருக்குது, நான் எடுத்துக்கிட்டோமா, சாப்பிட்றா தம்பி, வஞ்சனையே இல்லாமல். இந்த பாருங்க, தேய்ச்சிட்டே இருந்தார், சப்பாத்தி போட்டார் பாருங்க. இப்படி பார்த்து இப்படி திரும்புகிறங்காட்டியும் இந்த மாதிரி மாஸ்டர்லாம் இருந்தாக்கா ஹோட்டல் முதலாளிங்கெல்லாம் எந்த அளவுக்கு சந்தோஷப்படுவாங்கல்ல. Because இது வந்து ரோட்டு கடைன்றதுனால நம்ம வந்து தள்ளிட்டு புறம் தள்ளிட்டு போக முடியாது. இந்த ஒரு ஒரு சப்பாத்தியும் ஒரு ஒரு பரோட்டம் பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு சாஃப்ட் அண்ட் சில்கியாக இருக்கும். ரொம்ப வந்துட்டு நூல் நூலாக போகுது அந்த சப்பாத்தியும் சரி அந்த பரோட்டா. சப்பாத்தி வந்து சாப்பிட்றதே தெரியல, அந்த அளவுக்கு சாஃப்ட் அண்ட் ஜென்டலு. இந்த சிக்கன் கிரேவி வேணால் செப்பரேட்டாக இது வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் நினைக்கிறேன். இது வேணும்னா செப்பரேட்டாக நீங்கள் வாங்கினோன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுக்கணும். முட்டை இருபது ரூபா, கலக்கி இருபது ரூபா, முட்டை தோசை ஐம்பது ரூபா, நைஸ் தோசை நாற்பது ரூபா, மீதி எல்லாமே முப்பது ரூபா தாங்க பிளேட்டு. இட்லி மட்டும்தான் பத்து ரூபா. ரெண்டு பரோட்டா, ரெண்டு ச தோசை, ரெண்டு கல் தோசை, எது எடுத்தாலும் முப்பது ரூபா தான். பாருங்கள், உங்களுக்காக வந்து நாலஞ்சு அண்டாக்களை வந்து வச்சுட்டு இருக்கிறாங்க. மக்களை வாரி வழங்கும் பாரி வள்ளல் விழுந்து விளையாடுங்க அன்னுட்டு ஒரு ஒருத்தரும் பாருங்க எப்படி இது பண்ணி கலக்கோ கலக்குன்னு கலக்கிட்டு இருக்கிறாங்க. மக்களை நீங்களாம் எப்போ வருவீங்க, இந்த ஹோட்டலை வந்து டெஸ்ட் பண்ணுவீங்க? இது ஹோட்டல் தான் சொல்லணும், இது வந்து ரோட் கடைன்னு சொல்லவே கூடாது. அந்த அளவுக்கு வந்து ஹோட்டலை விட வந்து குவாலிட்டியாக இருக்குது. ரெண்டாவது வந்து ஹோட்டலில் நீங்கள் போனீங்கன்னா ஒரு சின்ன சின்ன க கப்பில் தான் கொடுப்பாங்க. இங்கே வந்து அன்லிமிட்டெடு, பூந்து விளையாடலாம். நம்மளுக்கு என்ன தேவையோ அது மட்டும். யாருங்க பத்து ரூபாய்க்கு சப்பாத்தி கொடுப்பாங்க, முப்பது ரூபாய்க்கு சப்பாத்தி ரெண்டு சப்பாத்தி கொடுப்பாங்க, இத்தனை கிரேவியோட இத்தனை சைட் டிஷ்ஷோட. அதே மாதிரி ரெண்டு கல் தோசை வாங்கினேன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் என்ன தான் சரி ரெண்டு கல் தோசை வாங்கிட்டு இந்த மீன் குழம்பையும் சிக்கன் கிரேவியும் குருமாவையும் ஊற்றி அடிக்கிறாங்க பாருங்க, அந்த அளவுக்கு. அதை விட பியூட்டி என்னன்னா, இந்த மல்லிப்பூ போல் இருக்கிற இட்லி எத்தனை இறங்குதுன்னு தெரியல. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது வந்து இந்த இடியாப்பம். இந்த இடியாப்பம் வந்து ஒரு இடியாப்பம் வந்து அந்த அளவுக்கு பெருசாகவும் குவான்டிட்டியாகவும் இருக்குது, மெலிசாலாம் இல்லை. ஒரு இடியாப்பம் பதினஞ்சு ரூபாய், ரெண்டு இடியாப்பம் தாராளமாக கொடுக்கலாம். ரெண்டு கல் தோசை முப்பது ரூபாய்க்கு தாராளமாக கொடுக்கலாம். பாருங்கள் கறி பீஸ் எப்படி வருது பாருங்கள், பூந்து விளையாடுறாங்க பாருங்கள்.
ஸோ நீங்கள் எல்லாருமே வந்து எனக்கு வந்து இந்த ரோடை கிராஸ் பண்ணுறப்ப இவங்க சாப்பிட்றது ஜொல்லு விட்டுட்டு பிறகு தான் நானே இந்த கடைக்கு போய் சாப்பிட்டேன். அந்த அளவுக்கு டேஸ்ட்டு, டேஸ்ட்டுனா டேஸ்ட்டு, உன் டேஸ்ட்டு என் டேஸ்ட்டு கிடையாது, அந்த அளவுக்கு டேஸ்ட்டு. மக்களாகிய நீங்கள் எல்லாருமே நீங்கள் கொடுக்குற சப்போர்ட் மூலிமா தான் இந்த மாதிரி காணொலியெல்லாம் நான் போட்டுட்டு இருக்கேன். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃபார்வர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் இது போல் நல்ல நல்ல வீடியோ மூலயமா நான் உங்களை சந்திப்பேன். திரும்ப ஒரு முறை நான் சொல்கிறேன், இந்த மாதிரி ரோட் சைடு ஸ்மால் ரெஸ்டாரண்ட் எங்கே இருந்தாலும் உங்கள் ஏரியாவில் இந்த மாதிரி நல்லா இருக்குது, வாங்க ஷூட்டிங் பண்ணலான்னா உங்களையும் வச்சு நாங்கள் ஷூட் பண்ணுவோம். மறக்காமல் உங்கள் ஏரியா எந்த ஏரியாவில் நல்ல இந்த மாதிரி தள்ளுவண்டி கடையாக ரோட் சைடாக எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள், நம்ம வரலாம், சேர்ந்தே முன்னேறலாம், சேர்ந்தே சாப்பாடு சாப்பிட்லாம், கமெண்ட் சொல்லலாம். என்ன மக்களே, நீங்கள் எல்லாருமே வந்து ரொம்ப எக்ஸைட்டடாக இருப்பீங்க நார்த் உஸ்மான் ரோட்டில் போயிட்டு ஒரு கட்டு காட்டலான்னு. யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் ஒரு வாட்டி போனீங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸை திரும்ப திரும்ப கூப்பிட்டு போவீங்க. அந்த அளவுக்கு அஷூரன்ஸ் இந்த ரவி கடை, ரவி அண்ணா கடை. அந்த அளவுக்கு டேஸ்ட்லேயும் சரி, பட்ஜெட் ஃப்ரெண்ட்லேயும் சரி, சூப்பர். ஒன்ஸ் நீங்கள் ரெகுலராக அவங்களுக்கு ஃப்ரெண்டு ஆகிட்டீங்கன்னு சொன்னால் காசு இல்லைன்னா கூட பரவாயில்ல, நீங்கள் நாளைக்கு வந்து கொடுங்கன்ற ப்ராட் மைண்டு. மிக முக்கியமாக வந்துட்டு வயசானவங்க யார் வந்தாலும் அவங்க காசே வாங்குறது இல்லை, சாப்பிட்டு போன்னு சொல்கிறாங்க. இது பெரிய பெரிய ஹேட்ஸ்ஆப் இந்த ரவி அண்ணா கடைக்கு. வயசானவங்க வராங்க, அவங்கக்கிட்ட காசு இல்லைன்னு தெரிஞ்சுதுன்னா எது வேணுமோ சாப்பிடுங்க, அவ்வளோதான், காசு வேண்டாம். ஸோ இந்த மாதிரி இருக்கிற இடத்துக்கெல்லாம் நம்ம வந்து பெரிய சப்போர்ட் கொடுக்கணும். மக்களாகிய நீங்கள் ஷார்ட் ஸ்டுடியோக்கும் சப்போர்ட் கொடுக்கணும், இந்த ரவி அண்ணா கடைக்கும் சப்போர்ட் கொடுக்கணும். இலகிய மனசு கிடையாது, தாராள மனசு இவங்களுக்கு. இந்த மாதிரி தள்ளுவண்டி கடை, இந்த மாதிரி ரோட் கடை சாப்பிட்டுட்டு டேஸ்ட் பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் சொல்லுங்கள். அப்போ தான் திரும்பவும் நான் இது போல் அடுத்த வீடியோ மூலமாக உங்களை சந்திப்பேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃபார்வர்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆல் என்ற பெல் பட்டனை கிளிக் பண்ணால் நான் போடுற எல்லா வீடியோக்களும் உங்களுக்கு வரும். இந்த ஆம்லேட் வந்து ஒரு வாட்டி நான் வந்து ஏழு எட்டு ஆம்லேட்டு சாப்பிட்டு இருக்கிறேன். அந்த அளவுக்கு வந்து ருசியோ ருசி, தகரக மந்திரம் போங்க. இந்த எனக்கு பிடிச்சதுல இந்த கல் தோசை, இடியாப்பம், இட்லி, ஆம்லேட் அண்ட் முட்டை தோசை, இதுதான். திரும்ப திரும்ப சொல்லணும்னா எனக்கு இந்த முட்டை தோசை கண்ணை